ஓம் கம் கணபதி நமோ நமக. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனின் உறங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேன் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாவார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் மகனேச அர்ச்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். அருவம் இடையென ஏறுபவர் துவர் இதழ் அமுது பருகியும் உருகியும் மிரு மிருகமத அலகம் அலையவும் அணி துகில் அகலவும் அதிபார அசகம் முளை புலகிதம் எழ அமளியில் அமளிபட அனவரதமும் அவசரமொடு அணையும் அழகிய கலவியும் அலம் அலம் உலகோரை தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம் உருவம் இளமையும் அலம் அலம் விபரீத சமய கலைகளும் அலம் அலம் அலமரும் வினை வாழ்வும் சலிய சலியலிபி அன்ன சனனம் அலம் அலம் இனி உன் அடியரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயே. உறவு கரியது ஓர் கணை கொடு பனிபதி இறுகு உதையும் முடி தமனிய தனு உடன் உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறை பூணும் உறுதிபடு சுர சுரரதமிசை அடி இட. நெறி நெறியென முறிதலும் நிலை பெறு தவமுடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெருவு நகரியும் நிசிசரர் முடியொடு சடசட என வெடிபடுவன புகைவன திகு திகு என எரிவன அனல் நகையொடு முனிவார் தம் சிறுவ வனசரர் சிறுமியொடு உருகிய பெரும அணை அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலவியில் உலவிய பெருமாளே. ரொம்ப நீண்ட பெரிய பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். அருவமிடையென வருபவர் துவர் இதழ் அமுது பருகியும் உருகியும். அதாவது முதல் சிறு அடியில திரும்ப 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 அவர் சொல்றது இதுதான். அதாவது முறையற்றதை பார்க்காத, முறையற்ற செல்வம், எண்ணம், செயல், பார்வை, பேச்சு எல்லாமே செல்வம், உணவு, உறவு எதுவுமே முறையற்றதா இருந்தா அதை பத்தி நினைக்கிறது சிந்தனையில் கூட தேவையில்ல, பார்க்க கூட தேவையில்ல, பேச தேவையில்ல, இதுதான். ஆனா அது விடாதுன்னு இல்லை, நாம தான் அதை இது பண்ணி போயிட்டு அதுதான் என்ன இது பண்ணுதுன்னு.
நமக்கு தெளிவான சிந்தனை வேணும், தெளிவான அறிவு வேணும் அப்படின்னு. அந்த தெளிவான அறிவு எப்படி வரும் நமக்கு? அது முருகான்னு சொன்னால் மட்டும்தான் வரும். ஒரு கூடையில் நல்ல மலர்கள் நிரம்பி இருப்பின் நம்ம அதை வேற எதுவும் ஃபில் பண்ண முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம சிந்தனையில் நல்ல சிந்தனையாக முருகா உன் காலடி சரணாகதின்னு இது பண்ணும்போது தேவையில்லாத சிந்தனை வரவே வராது. இன்னொருத்தனோட பொருளை நாம் பார்க்கணும்னு நினைக்கும் போதே அங்கே தப்பு அப்படின்னு வரும். உன் தட்டில் இருக்கிறத மட்டும்தான் நீ பார்த்து சாப்பிடணும், உன் தட்டில் இருக்கிறது தான், உன் தட்டை மட்டும்தான் நீ பார்க்கவே செய்யணும். அடுத்தவன் தட்டு என்ன இருக்குன்னு பார்க்க அவங்களுக்கு அது அதை பற்றி அந்த அந்த குணமே வேணான்றாங்க. அவ்வளோதான். மிருகமத அளவும் அலையவும் அணிதுகில் அகலவும் அதிபார அசகம் முளை புலகிதம் எழ அமளியில் அமளி பட அனவரதமும் அவசரமொடு அணை அணையும் அழகிய கலவியும் அலம் அலம் உலகோரை தருவை நிகி நிகரிடு புலமையும் அலமலம். உலகில் உள்ளவரை அதாவது உள்ள உலகில் உள்ளவர்களை கற்பக மரத்துக்கு ஒப் ஒப்பீர்கள் என பாடும் கவித்திறமும் போதும் போதும், ஒன்றுக்கொன்று மாறுபடுகின்ற சமய கொள்கைகளும் போதும் போதும் அப்படின்றார். உருவம் இளமையும் அலமலம் விபரீத சமய கலைகளும் அலமலம் அலமரும் வினை வாழ்வும் சலிய ச சலிய லிபி அன்ன சனலம் சனனம் அலமலம். அதாவது அழகிய தோற்றமும் இந்த இளமையும் போதும் போதும், வேதனையும் அஞ்சுதலும் உண்டாக்கும் வினைக்கு ஈடான வாழ்வும் நீர்மேல் எழுதிய எழுத்துக்கு நேரான பிறப்பும் போதும் போதும் அப்படின்றார். இன் உன் அடியவரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌ மௌனமும் அருள்வாயே. இனியேனும் உன் அடிய அடியாரோடு நானும் ஒரு ஒரு வழிபட்டு உன்னுடைய இரண்டு ஒளி செய்யும் சிலம்புகள். இரண்டு ஒளி பாருங்க, ரெண்டு ஒளின்னா அது சத்தமும் வெளிச்சமும். அந்த சிலம்புகள் அவ்வளோ வந்து அதில் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதில் பொருந்தின ரத்தினங்கள் அணிந்த திருவடியையும் மௌன உபதேசத்தையும் அருள்வாயாக. மௌன உபதேசத்தையும் அருள்வாயாக. எவ்வளோ பெரிய உட்கருத்து பாருங்க. மௌன உபதேசத்தையும் அருள்வாயாக. ரொம்ப மேன்மையானவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்கள யாராவது புரிஞ்சிக்காதவங்க திட்டுனா கூட அவங்க அதுக்கு ரியாக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா மௌனம் மௌனம்தான் மௌனம்தான். ஏன்னா அவங்க அறியாம அறியாமையில் பேசும்போது இவங்களும் அந்த இடத்துக்கு இது பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. Let him realise அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நிதானமாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன தான் இது பண்ணாலும் இவங்க நிதானமாக அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுவாங்க.
இனி உன் அடியவரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயே அப்படின்றாரு. உறவு கரியது ஓர் கணைக்கோடு பனிபதி இறுகு உதையும் முடி தமனிய தனுவுடன். உறவு கரியது ஓர் கணைக்கோடு பனிபதி இறுகு உதையும் முடி தமனிய தனு தனுவுடன். அதாவது வந்து திருமால் இருக்காங்க இல்லையா? ஸோ திருமால் எப்படி சொல்கிறாங்க, இந்த அண்ட சராச்சரத்தோட இந்த இயற்கையோட அவங்க எப்படி சொல்கிறாங்க, ஒப்பற்ற அன்பாகவும் அம்பாகவும் பாம்பு அரசனான வாசுகியை வில்லின் முனைகளில் மூடியப்படும் கயிறாகவும் பொன்னுருவ மேவு மேருமலையை வில்லாகவும் கொண்டு உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறைபோனும் உறுதிப்படு சுர சுரரதமிசை அடி இட. சக்கரங்கள் சூரிய சந்திரர் எனப்படும் சுடர்களாகவும் தேர்ப்பாகன் பிரம்மனாகவும் வேதங்களாகின குதிரைகள் பூட்டப்பட்ட திண்ணிய தேவர்களே தேர் ஆகவும் வைத்து கொண்ட சிவபெருமான் தேரில் அடி எடுத்து வைத்தவுடனே நெரு நெரு என முறிதலும் நிலை பெரு தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற. நெரு நெரு என்று அந்த தேர் முறிபடவும் அசைவு உறாத தவ நிலை நிலையை கொண்ட திரிபுரத்தில் இருந்து மூன்று சிவபக்தர்கள் தீயில் மாளாது உய்ந்து அருள் பெறவும் ஒரு கோடி தெருவு நகரியும் நிசிசரர் முடியொடு சடசட என வெடிபடுவன புகைவன திகு திகு என எரிவன அனல் நகையொடு முனிவார் தம் சிறுவ. அப்படின்னா திரிபுரத்திலிருந்த ஒரு கோடிக்கணக்கான வீதிகளும் ஊர்களும் அசுரர்கள் தலையுடன் சடசட என வெடிபட்டும் புகை. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோடிக்கணக்கான வீதிகள் வீதிகளும் ஊர்களும் அசுரர்கள் தலையுடன் சடசட என வெடிபட்டும் புகைவிட்டும் திகு திகு என்று எரியவிட்டும் தீ எழுப்பிய சிரிப்பை கொண்டு கோபித்தவரான சிவபெருமானது குழந்தையே, வனசரர் சிறுமியோடு உருகிய பெரும அணை அருணையில் ஏழு நிலை திகழ்வன சிகிரி மிசை ஒரு கலபியில் உலவிய பெருமாளே, வேடர்கள் மகளைக் கண்டு உருக்கம் கொண்டு பெருமை வாய்ந்தவனே, திருவண்ணாமலையில் ஏழு நிலைகள் விளங்கும் மலை உச்சியில் ஒப்பற்ற மயிலின் மேல் அமர்ந்து உலவி விளக்கம் தரும் பெருமாளே. ரொம்ப அற்புதன அற்புதமான பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மாமேகம் சரணம்.